So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்க்குள்ள நம்ம ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நேத்திக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருப்போம்னா, பிட்வீன் this region, அதாவது twenty four thousand seven hundred to almost வந்துட்டு இந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் இந்த ரீஜன் நினைக்கிறேன். நேற்று வந்து க்ளோசிங் பாயிண்ட் இதுதான். ஸோ இந்த கேப் ரீஜனுக்குள்ளே இருக்கிறப்ப மார்க்கெட்ஸ் மோஸ்ட் லைக்லி கன்சாலிடேஷனுக்குள்ளே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி நான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த லெவல்ஸை கிராஸ் பண்ணி மேலே போகிறப்ப, அதாவது twenty four thousand seven hundred cross பண்ணி மேலே போகிறப்ப we can expect some upper side momentum. Or else அது கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைட் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்கிறது தான் பாயிண்டாக இருந்துச்சு. பட் ஆக்சுவலாக இன்னைக்கு அப்படி நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அண்ட் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்லேயும் நான் அதே பாயிண்ட்ஸ் தான் குரூஷியலாக கொடுத்துருப்பேன். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ங்கிறது தான் நான் குரூஷியல் பாயிண்டாக கொடுத்துருப்பேன். பட் ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே nifty சஸ்டெயின் ஆச்சு. ஸோ எக்ஸாக்ட்லி இந்த கேண்டில் க்ளோஸ் வச்சாங்க. க்ளோஸ் வச்ச கேண்டில் ஹைஸும் கட் பண்ணாங்க. நம்ம இந்த பாயிண்ட்ல என்ட்ரி பண்ணியிருப்போம். அண்ட் நம்ம என்ட்ரி பண்ண பாயிண்ட்லேருந்து அடுத்த ஒரு ரெண்டு கேண்டில்லே நம்மளோட ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆகிடுச்சு. ஸோ அங்கேயே நம்மளுடைய மாடல் கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆயிடுச்சு. There is no defence point here. Markets ஃபுல்லாகவே நம்மளோட நமக்கு ஆப்போசிட்டாக போச்சு. நான் என்ன நினச்சனோ அது அப்படியே ஆப்போசிட்டாக போச்சு. நான் என்ன நினச்சேன்னா இந்த புல்லிஷ் மொமெண்டம் லைக் இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட்டை பார்த்துட்டு மார்க்கெட்ஸ் ஃபர்தராக இந்த ஃபேர் வேல்யூ கேப்ஸை ஃபில் பண்ணிட்டு அகைன் மார்க்கெட்ஸ் ரேலி அப்புங்கிற மாதிரி தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவே இருந்துச்சு இன்னைக்கு மார்க்கெட்ஸில். பட் டோட்டலாக என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ டோட்டலாகவே டிசப்பியர் ஆயிடுச்சு. ஸோ ஏன்னா இன்னைக்கு நான் எதிர்பார்த்தது என்னன்னா மார்க்கெட்ஸ் கொஞ்சம் ஹையர் ரைஸ் கொடுப்பாங்க, நான் வந்துட்டு இந்த எஃப்இஜினாச்சும் அட்லீஸ்ட் ரீபேலன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்துச்சு. பட் ஈவன் மார்க்கெட்ஸ் அந்த எஃப்இஜி வரைக்கும் கூட போகல, அங்கேருந்து ரிட்டர்ன் ஆகி என்னுடைய ஸ்டாப் லாஸை ஹிட் பண்ணிட்டாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்னைக்கான டே எனக்கு ஒரு பேட் டே. ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இருந்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். But it's happens right, so sometimes it happens. Okay fine. நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நாளைக்கு there are two key levels இந்த கேப் ஒன்று. So exactly to be precise this unfilled gap. So இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு almost twenty four sorry twenty four thousand six hundred to twenty four thousand seven hundred and fifty sorry five hundred and seventy sorry seven five hundred and seventy. So once markets வந்துட்டு இந்த ரீஜனுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப கீழே நமக்கு நிறைய லிக்விடிட்டி பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. So here we have a liquidity and again here we have a liquidity and again here we have a liquidity. So ஓவராலாக அந்த லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணிட்டு மார்க்கெட்ஸ் ஃபர்தராக கீழே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அண்ட் அகைன் இதுக்குள்ளேயே சேர்ந்து நமக்கு ப்ரீவியஸாக இருக்கிற இன்னொரு எண்டாகும் இருக்குது. ஐ மீன் நியூ டே ஓப்பனிங் கேப் இந்த பாயிண்ட்ஸ்னு இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப it could act as a good support point. So இதோடைய கோஆர்டினேட்ஸ்னு சொல்லி பார்க்குறப்ப லோவர் பாயிண்ட்டுங்கிறது almost again twenty four thousand seven hundred and fifty two sorry five hundred and seventy two twenty four thousand six hundred and ten வரைக்கும் இருக்குது. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்ஸில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட்டாக இருக்கும். அண்ட் ரெண்டாவது ரீஜன் என்னன்னா என்னோட ஹைஸுக்கு மேலே இருக்கிற இந்த எஃப்இஜி. Because என்னோட ஹைஸ் ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் என்னோட ஹைஸ் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மாதிரி ஜாக்டா இல்லை ஸ்மூத்தாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் வந்துட்டு ஒரு மாதிரி அரைச்ச இடத்துலயே அரைச்சிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கன்சாலிடேஷனில் போகிற மோஸ்ட் ஆஃப் the ஹைஸை மார்க்கெட்ஸ் எடுத்துரும். ஐ மீன் இங்கேருந்து போயிட்டு திருப்பி மோஸ்ட் ஆஃப் the ஹைஸை எடுத்துட்டு மேலே இருக்கிற ஒரு பிடி ஏரியாவில் திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது. So there are two crucial points for tomorrow. ஒன்று அப்பர் சைடில் இருக்கிற இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸோட எஃப்இஜி. ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப twenty four thousand seven fifty two twenty four thousand seven ரெண்டுமே seven seven fifty two seven forty four. So exactly ஒரு பத்து பாயிண்ட் ஜோன் தான் அது. Twenty four thousand seven hundred fifty seven to twenty four thousand seven hundred and forty four. So once வந்துட்டு இந்த ரீஜனுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப we can expect some upper side momentum. அதாவது டெக்னிக்கலி செவன் சிக்ஸ்டி தாண்டி சஸ்டெயின் ஆகிறப்ப we can expect some upper side momentum. Or else markets அது கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப we can expect some down side momentum up to this region which is twenty four thousand six hundred or twenty four thousand five hundred and seventy. So இந்த ரீஜன் வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் மோஸ்ட் லைக்லி இதை கட் பண்ணிட்டாங்கன்னா ஃபர்தராக ஒரு சின்ன டவுன் சைடு மொமெண்டம் லைக் ஒரு hundred points hundred twenty points வரைக்கும் ஒரு ஒரு ரேலி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. So this is what I expect for tomorrow's market and hopefully it will happen. So அதுதான் இப்போதைக்கு பேச முடியும். ஓகே ஃபைன், இதுதான் ஓவராலாக நிஃப்டியோட என்னோட analysis for tomorrow's market. And then moving forward to sorry backward to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட்ஸா. ஸோ பேங்க் நிஃப்டியில் நம்ம இன்னைக்கு சொல்லியிருந்தது என்ன, டெலிகிராம் குரூப்பில் சொல்லியிருந்தது என்னன்னா செவன் ஃபிஃப்டியை நம்மளோட குரூஷியல் பண்ண சொல்லியிருந்தோம். அதாவது fifty thousand seven fifty. So fifty seven sorry fifty thousand seven fifty would be right around here. So இங்கே தான் நம்மளோட point. And exactly markets break பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு வந்துட்டு ஹைஸ் கட் ஆச்சு. ஹைஸ் கட் ஆகி அகைன் நமக்கு வந்துட்டு ஒரு ஓல்டான எஃப்இஜிஸ்குள்ளே ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்துட்டு அங்கேருந்து வந்துட்டு ஃபர்தராக நமக்கு வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டும் இருந்துச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப it could be a good trade. So இந்த பாயிண்ட்ஸில் நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா ஒரு நல்ல ரேலியை பிடிச்சிருக்க முடியும். ஒரு ஒரு சின்ன ரேலி தான், but still has a potential of more than hundred points நினைக்கிறேன். To be precise three hundred points வரைக்கும் போயிருக்குன்னு நினைக்கிறேன். Two fifty points to be precise, exactly two fifty points which is fifty one thousand. So நேத்திக்கான வீடியோஸில் தான் நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு டூ ஃபிஃப்டி ஃப்ராக்ஷனல்ஸும் நிஃப்டியில் வந்துட்டு சாரி பேங்க் நிஃப்டியில் வந்துட்டு ஒரு குரூஷியல் பாயிண்ட் ஆக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. So fifty one thousand exactly இங்கே. ஸோ இந்த டூ ஃபிஃப்டி பிரேக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேட் எடுத்திருப்பீங்க. இந்த டூ ஃபிஃப்டி பிரேக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா again fifty one thousand next two ஃபிஃப்டியில் உங்களோட டார்கெட்ஸை ப்ரொஜெக்ட்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா it could be massive thing. So இந்த பாயிண்ட்ஸில் உங்களால் ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸை ஈஸியாக கேப்சர் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இந்த பேங்க் நிஃப்டி ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருந்தாங்க. பட் ஸ்டில் நம்மளால் ஒரு பெரிய மூவை பிடிக்க முடியல தான். அகைன் இங்கே ஓப்பனிங் பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம மிஸ் பண்ண பாயிண்ட்டுங்கிறது ரொம்ப அதிகம். ஸோ இங்கேருந்து இங்கே வந்து இங்கே தான் நம்ம ட்ரேட் எடுத்துருந்துருப்போம். So which is almost three fifty points நம்ம மிஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணியிருந்தோம். பட் ஆக்சுவலாக இது வந்து கரெக்டான மாடலான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நம்ம பெரிய மூவ் எங்கே இருக்கோ அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு கேப்சர் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். பட் இந்த மாடலை நம்ம அப்படி பண்ணலை. Because Nifty அது ஃபெயில் ஆகிடுச்சு. ஸோ that eventually bank Nifty கீழே வந்தாகும். That's it, வேறு எந்த ரீசனும் கிடையாது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்க்குள்ள மூவ் பண்ணால் நாளைக்கு பேங்க் நிஃப்டி எந்த மாதிரி ஃபோக்கஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறத பார்க்குறப்ப there is an unfilled gap again Nifty மாதிரியே. ஸோ ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் மேலே இருக்குது. And there is also an unfilled gap. Unfilled கேப்னு சொல்கிறத விட there may be a volume, I mean volume imbalance like. So இந்த பாயிண்ட்ஸில் ஒரு வால்யூம் இம்பேலன்சஸும் நம்மளால் ஃபைண்ட் பண்ண முடியுது. So there are two key points. So நாளைக்கான மார்க்கெட்டில் ரெண்டு கீ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒன்று கீழே இருக்கிற இந்த வால்யூம் இம்பேலன்ஸ் அண்ட் இந்த வால்யூம் இம்பேலன்ஸோட கோஆர்டினேட்ஸ்னு சொல்லி பார்க்குறப்ப fifty thousand forty eight to fif sorry fifty thousand four hundred eight to fifty thousand four hundred and forty two which is almost வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் ஜோன்ஸ். இது simply we take it as a fifty thousand four hundred. So fifty thousand four hundred could be our crucial point on downside. நம்ம இப்போ இப்போதைக்கு நெருக்கமாக இருக்கிற சப்போர்ட்டுன்னு பார்க்குறப்ப அதுதான். எதுக்காக நான் கீழே இருக்கிற இந்த எஃப்இஜிஸ்லாம் எடுக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குது. எந்தெந்த எஃப்இஜிஸ் ஒர்க் ஆகும், எந்தெந்த எஃப்இஜிஸ் ஒர்க் ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு கீழே இருக்கிற ஒரு பெரிய எஃப்இஜி இவ்வளோ பெருசுக்கு இருக்குது. அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டை வந்துட்டு இன்னும் ரீபேலன்ஸ் பண்ணலை. ஸோ அதனால் மார்க்கெட்ஸ் மோஸ்ட் லைக்லி இந்த பாயிண்ட்டுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்ஸுக்கு வந்தாங்கன்னா நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா டேப் ஆகிட்டு ரிவர்ஸ் ஆவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். But still let's wait and watch. நாளைக்கு மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் அகைன் நமக்கு தெரியும். ஸோ இது இல்லாமல் சப்போஸ் இந்த பாயிண்ட்ஸை ரீச் பண்ணாமல் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நம்மளுடைய next crucial point would be almost around fifty one thousand three fifty. So fifty one thousand three fifty our next crucial point. So to be precise exactly fifty one thousand three naught seven. So three three naught seven or three hundred something like that. அந்த பாயிண்ட்ஸ் தான் நம்மளுடைய குரூஷியல் பாயிண்டாக இருக்கும். Again it's almost two fifty fractional, அதாவது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிங்கிறது two fifty fractional and it might be fifty points ahead of time. அவ்வளோதான், அஹெட் ஆஃப் ப்ரைஸஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த பாயிண்ட் வரைக்கும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது on upper side. And crucial பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்னோட ஹைஸே எடுத்துக்கலாம், because it's formed a gap between these two. So என்னோட ஹைஸ் பார்த்தீங்கன்னா almost fifty one thousand. So நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்னா ரெண்டு பாயிண்ட். ஒன்று fifty one thousand, fifty one தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some upper side momentum up to fifty one thousand three hundred. And suppose markets கீழே சஸ்டெயின் ஆனாங்க அப்படின்னா நம்மளோட next crucial point would be around fifty thousand four hundred. So fifty thousand four hundred could be our next crucial point. And this is what uh, it is for Bank Nifty. So hopefully இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.